நித்யானந்தம். என் பேர் மணிகண்டன். என்னோடய ஊர் மதுரை. நான் கம்ப்யூட்டர் சர்வீஸ் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆன்மீகத்திலே எனக்கு மிகவும் ஒரு பெரிய தேடுதல் எனக்குள்ளே சின்ன வயசுலேயே இருந்தது. 2005வது வருடம் பரமஹம்ச ஸ்ரீ நித்யானந்தர் அவங்கள வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சது. அங்கே அவங்களுடைய முதல் நிலை ASP அப்படிங்கிற ப்ரோக்ராம் அங்கே கண்டக்ட் பண்ணாங்க. அப்போ அந்த ப்ரோக்ராமில் எனக்கு கலந்துக்க ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சது. அந்த வாய்ப்பில் வந்து பரமஹம்சர் சொன்னார், நம்மளுடைய இயல்பே ஆனந்தம் அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம வந்து எந்த ஒரு தியானமும் செஞ்சதில்லை. இப்போது ASPயில் வந்து 7 தியானங்களை வந்து அவங்க ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க. அந்த 7 தியானங்கள் நம்மளுடைய 7 உணர்வுகள், அதை வந்து நம்மளுடைய மொத்த உணர்வுகளையும் சரி செய்கிற தியானம். அந்த 7 தியானங்களும் 2 நாள் தியான அனுபவ முகாமில் நம்ம செய்யும் பொழுது நமக்குள்ளே என்னென்ன மனசில் வந்து ஆழமாக வந்து பதிஞ்ச பதிவுகளோ எல்லாமே வந்து கரைஞ்சி ஓடிருச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த ASP அப்படிங்கிற 2 நாள் ப்ரோக்ராமில் அந்த 7வது தியானம் முடிக்கும் பொழுது தான் தெரிஞ்சது, உண்மையிலே எனக்குள்ளே இருக்கிறது வெறும் ஆனந்தம் தான் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. இதுதான் என்னுடைய ஆழமான அனுபவமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ப்ரோக்ராம் முடித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அனுபவமும் எனக்கு ஆனந்தத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டே இருக்கே தவிர வேறு எதுவுமே என்னால் பெருசாக எடுத்துக்க முடியலை. எல்லாமே மகிழ்ச்சி சந்தோஷம்தான் இருக்குது. அந்த அனுபவம் நடந்ததுக்கப்புறம் நான் யார் அப்படிங்கிறத முழுமையாக நான் உணர்ந்தேன். இந்த வாய்ப்பினை கொடுத்ததற்கு பரமஹம்சர் அவர்களை மீண்டும் வணங்கி, மீண்டும் அவருடைய பாதங்களை வணங்கி, மீண்டும் மீண்டும் அவர் புகழ் ஓங்கட்டும் என்று சொல்லி அனைவரும் இந்த NSP ASP அப்படிங்கிற ப்ரோக்ராமில் கலந்துக்கங்க. நான் அடைஞ்ச அதே ஆனந்தத்தையும் உணர்வையும் நீங்களும் உணருங்க அப்படின்னு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நித்யானந்தம்.